ஒழிப்பிலிருந்து ஆதரவா தெரிவிச்சிருந்தது, பாராட்டி அதிபரை போட்டிருந்தது.
படாத அளவில் இவர்கள் தங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வந்து போலீஸ் நிலையத்திலேயோ இல்லாட்டி
அப்ப எங்கட பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு என்ன? சின்ன பிள்ளைகளாவே வீட்டு
வந்து அதிபருக்கும் ஆசை ஆசிரியர்களுக்கும் இடையில பாலியல் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளால சொல்ல
வேணுமென்று தான் செய்யணும். என்னன்னு சொன்னா இதுல.
பாடசாலையின் வளர்ச்சி பொறிக்க பொறுக்காத ஒரு சிலர் வந்து
என்னண்டு அதை அந்த வார்த்தையால கூடுற அளவுக்கு எங்களுக்கு.
ஊழல் ஒழிப்பு அணி கிளிநொச்சி என்ற முகநூல் பக்கத்தில் வந்து ஆரம்ப வித்தியாலயம். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கிளி முழங்காவில் ஆரம்ப வித்தியாலயம் பாடசாலை இந்த முன்றில் இன்றைக்கு நிற்கிறோம். பாடசாலையின் பெற்றார்கள். எங்களோட பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்களை பற்றி பாடசாலையின் வளர்ச்சி பொறிக்க பொறுக்காத ஒரு சிலர் வந்து தப்பான வழியிலே அவர்களை பற்றி கேவலமாக ஊழல் ஒழிப்பு அணி கிளிநொச்சி என்ற முகநூல் பக்கத்தில் வந்து எழுதி கொண்டிருக்கிறோம். இந்த முகநூல் பக்கமானது வந்து கடந்த மாதம் அஞ்சாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. கடந்த மாதம் இப்போ பன்னிரெண்டாம் பதிமூணாம் தேதியிலே இதில் வந்து முதலாவது பதிவுகள் இடப்பட்டிருக்கு. அதில் வந்து அதிபருக்கும் ஆசை ஆசிரியர்களுக்கும் இடையில பாலியல் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளால் சொல்ல முடியாத பல விஷயங்களை வந்து எழுதி கொண்டிருக்கணும். இவை வந்து ஒரு பொதுநலம் சார்ந்த அல்லது சமூக அக்கறை சார்ந்தவர்களாக எங்களுக்கு தெரியலையேன்னு சொன்னால் அவையின் செயற்பாடு வந்து எங்களோட பாடசாலையை மட்டும் நோக்காக கொண்டு எழுதப்படுதே ஒழிய வேறு எதுவும் அதில் வந்து எழுதப்படவில்லை. அதே போல் வந்து இப்படியான சம்பவங்கள் இங்கே நடைபெறதுக்கு சாத்தியம் இல்லைன்னு சொன்னால் இங்கே வந்து குவார்ட்டர்ஸோ இல்லாட்டி ஆசிரியர்கள் தங்கி இருக்கிறதோ எந்த விதமும் இல்லை. காலையில் ஏழு மணி ஏழு பத்துக்கு ஆசிரியர்கள் வந்து பஸ்ஸில் வந்து இறங்கினால் அவர்கள் தங்களோட செயற்பாடுகளை முடித்துக்கொண்டு மாலையில் வந்து இப்போ ஒன்று முப்பத்தொன்று வரும். இதில் வந்து ஒன்று முப்பதுக்கு பஸ் ஒன்று இருக்குது. அந்த பஸ்ஸுக்கு தங்களோட கையொப்பத்தை இட்டுட்டு ஓடி வந்து பஸ்ஸில் ஏறி போகிற அளவுக்கு தான் இவங்களோட செயற்பாடு இருக்குது. அப்போ அப்படி இருக்க வந்து இப்படியான ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வந்து இதில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கு. அப்போ இது சம்பந்தமாக நாங்கள் வந்து கடந்த ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்திருந்தாங்க. அதே போல் வடக்கு மாகாண ஆளுநர் ஆளுநரையும் அதே நாள் சந்திச்சு கடிதம் ஒன்று கொடுத்திருந்தாங்க. இந்த பாடசாலை சம்பந்தமான இந்த அவதூறை உடனடியாக நீக்க வேணும் என்றும், நீக்காத பட்சத்தில் வந்து பாடசாலை ஆரம்பிக்க வந்து நாங்கள் வந்து அதுக்கு எதிரான ஒரு பாடசாலை மாணவர்கள் பெற்றார்கள் சேர்ந்து ஒரு புறக்கணிப்பு ஒன்றை செய்கிறதுக்கு வந்து அவர்களுக்கு வந்து அறிவிச்சிருந்தாங்க. அப்போ அது சம்பந்தம் எந்த முடிவும் இல்லாமல் இருக்க கடந்த சில நாட்களாக மீண்டும் இவ்வாறான பரப்பு பரப்புதல்கள் இடம்பெற்று வந்ததால வந்து நாங்கள் இன்றைக்கு இது ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக மேற்கொண்டிருக்கிறோம். உண்மையில இதுல பங்கு இதை அந்த பதிவுகளை மேற்கொள்றவர்கள் உண்மையில சமூக அக்கறை கொண்டவர்களாக இருந்தால் இவ்வளவு மாணவர்கள் பெற்றோர்கள் பாதிக்கப்படாத அளவில் இவர்கள் தங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வந்து போலீஸ் நிலையத்திலேயோ இல்லாட்டி பிராந்திய மாவட்ட போலீஸ் அலுவலகங்கள்லையோ அல்லது மாகாண கல்வி கல்விக்குரிய செயலாளர்கிட்டயோ இல்லாட்டி மாகாண ஆளுநர்கிட்டயோ கையளிச்சு அவைகளுக்கு எதிராக ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்தால் பாடசாலை சமூகம் பாதுகாக்கப்படும். இது வந்து ஆசிரியர்கள் வந்து ஒரு பக்கத்துல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு அழுது கொண்டு இருக்க, மாணவர்கள் வந்து ஒரு பக்கத்தில் இருக்க வந்து மாணவற்ற கல்வி வந்து பாதிக்கப்படுறதோட வந்து எங்களுடைய இந்த பிரதேசத்தின் கல்வி சமுதாயம் எதிர்காலம் வந்து அளிக்கப்படும் என்று நாங்கள் அச்சப்படுறோம். அதால இதுக்கு உடனடியான ஒரு தீர்வு வேணும் என்று சொல்லி இன்றைக்கு இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
இதே மாதிரி ஒரு பிரச்சனை
நேரடியாக சந்திச்சு ஆளுநர்கிட்ட வந்து இது சம்பந்தமான ஒரு மனுவை வந்து எங்கள்கிட்ட பெற்றாராசிரியர் சங்கத்தை கூட்டி அவை இந்த நூற்றி பதினஞ்சு பேர்ட்ட கையொப்பங்களோட நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கிறோம்.
ஆளுநர் அதுக்கு என்ன தீர்வு சொன்னது?
ஆளுநர் தான் அது சம்பந்தமா தான் பரிசோதிக்கிறேன் பரிசீலிக்கிறேன் என்று சொல்லி சொல்லி எங்களை அன்றை அனுப்பியிருந்தவர். ஆனால் அதுக்கு பிறகு இன்று வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
இல்லை. இப்போ நீங்கள் இனி இப்போ திருப்பி நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கான நோக்கம் அதை திருப்பி ஆளுநர் கவனம்.
அவைக்கு வந்து ஒரு ஞாபகம் ஊட்டுறதாகவும் இப்படி இது என்ன இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காத பட்சத்தில் வந்து இது தொடரும் என்றதையும் நாங்கள் அவையை காட்டுறதுக்கான ஒரு செயற்பாடு தான் இது.
இந்த ஃபுல்லாகவே நீங்கள் பாடசாலையெல்லாம் நிறுத்தம் செஞ்சிட்டீங்களா?
ஓ, இன்றைக்கு பாடசாலை இன்றைக்கு நடக்காது. பிள்ளைகளை வந்து இப்போ இந்த இது இந்த இதெல்லாம் முடிய நாங்கள் இந்த பயிற்சிக்க முடியும்.
பாடசாலை இல்லை.
ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு பிள்ளைகளை எல்லாரும் வீட்டை அனுப்பிடுவோம்.
இல்லை, இப்போ பொதுமக்கள் எல்லாருமே நிற்கணும், நம்ம பெற்றோர்கள் எல்லாருமே.
எல்லாரும் நிற்கிறோம், பெற்றோரும் நிற்கிறோம்.
இதில் பாருங்க, பாடசாலை என்ற பொதுமக்கள் எல்லாருமே வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்கிறோம். இதில் அம்மாட்டையும் கேட்போம் இந்த மாதிரியான விஷயம் இருக்குது.
நம்ம பாடசாலையில் ஆசிரியர்களை வந்து அவதூறாக பேசி நாங்கள் இப்போ பொம் என்னென்று அதை அந்த வார்த்தையால் கூறுற அளவுக்கு எங்களுக்கு தெரியல. முதல் வந்து ஆசிரியர் எல்லாரும் வந்து போட்டார்கள், திருப்பி வந்து ஆசிரியர்கள் ரெண்டு போட்டார்களா ரெண்டா யாழ்ப்பா இளம் ஆசிரியர்கள் ரெண்டு, இப்போ மறுபடியும் போட்டிருக்கு யாழ்ப்பாண ஆசிரியர்கள் குறி வச்சு இளம் ஆசிரியர்கள். அதால யாழ்ப்பாண ஆசிரியர்கள் எங்கட வந்து ஆரம்பம் இப்போதான் பாடசாலைக்கு வந்த பாடசாலைக்கு வந்த பிள்ளைகள். அப்போ அப்படி இருக்கக்குள்ள அவ என்ன ஆசிரியர்கள் மேல பாதிக்கப்பட்டு அவி அழுது கொண்டு வகுப்புல பாடங்கள் எடுக்கிற நிலையில இருக்கக்குள்ள எங்கட பிள்ளைகள் பதிமூன்றாம் தேதியில இருந்து எங்கட பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறோம். போன பதிமூன்றுல இருந்து எங்கட பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்குள்ள ஒரு பத்து நாள் இடைவெளி வந்தது, லீவு விட்டது. அந்த லீவுக்குள்ள நாங்கள் போய் எல்லாருக்கும் சொன்னாங்க, இந்த லீவுக்குள்ள எங்களுக்கு தீர்வு தரணும். எங்கள் வலயத்துக்கு போனாங்க, ஆளுநர்கிட்ட போனாங்க, போலீஸ்கிட்ட போனாங்க, டிஎஸ்டே கொண்டு கொடுத்து நாங்கள் தெரிவிக்கணும். இவ்வளோ பேருக்கும் கொடுத்தும் எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கல. ஒருக்கா வன்னி ஒழிப்பு இதில் போட்டிருந்தாங்க, ஆறுதலாக சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதுக்கு இடையில திருப்பி அவதூறான வார்த்தையில போட்டிருக்கு, கண் கொண்டு வாசிக்கக்கூடிய முறையிலும் இல்லை. அவர்கள் எந்த முகத்தை கொண்டு இங்கே வந்து படிப்பார்கள்? ஒரு நாலு பேர் கூட்டத்தில் நிற்க வியத்தானே சொன்னது வியத்தானே சொன்னதுன்றே ஒரு சம்பந்தப்பட்ட ஆசிரியர் தனிப்பட கூறி புள்ளியை பிடிச்சா அதுன்ற நம்ம வேறு.
மிஸ் சொல்றதை கேளுங்க. ஃபேஸ்புக் வந்து அமெரிக்காவில் இருக்கான், அமெரிக்காவில் பிடிக்கிறாத அவங்களுக்கு ரெண்டு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறாங்க போலீஸ்காரன். அவ ஒரு முதல் பேட்டி ஆடுங்க நீங்க.
அப்ப அப்படி இருக்கக்குள்ள நாங்கள் எங்கிற பிள்ளைகளை விட்டுட்டு போறதுக்கு எங்களுக்கு இன்றைக்கு வந்து பதினோரு ஆசிரியர்கள் யாழ்ப்பாண ஆசிரியர் வரையில மிச்ச ஆசிரியர்கள் வந்திருக்கிறோம். அப்ப எங்கட பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு என்ன? சின்ன பிள்ளைகள் அவே வீட்டில இருந்து நாங்கள் முதல் அவன் கையில கொடுத்துருக்கிறோம், முதலாம் ஆண்டுக்கு வந்திருக்கிறோம். அப்படி வரைக்கும் நாங்கள் எதுவுமே செய்யல. எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு தர வேணும். இல்லைன்னு சொன்னா நாங்கள் ரோட்ல இறங்கி போராடவும் நாங்க தயாரா இருக்கிறோம். நாங்கள் என்னங்கிற பேரண்ட்ஸ் முழு பேரும்.
வன்னிய ஊழல் பணியில உங்களுக்கு ஆதரவாக தெரிவிச்சிருந்தது.
ஓ, அதுக்கு வன்னி ஒழிப்பிலிருந்து ஆதரவா தெரிவிச்சிருந்தது, பாராட்டி அதிபரை போட்டிருந்தது.
ஆ பாராட்டி. ஓ,
திருப்பி பேருந்து போட்டிருக்கு மற்ற இதுல அவதூறாக ஆசிரியர்கள் இப்படித்தான், அது முலாம் ஆசிரியர்கள் யாழ்ப்பாண ஆசிரியர்கள் அவன் குடும்பத்தின் நிலைமை என்ன? அதுக்கிடையில எங்களோட எங்களோட இதுக்குள்ள ஒரு டீச்சர்கள் தற்கொலைக்கும் போயிருக்கிறாங்க. அது யாருன்னு எனக்கு குறிப்பிட்டு சொல்ல முடியல. அப்ப இதாலையோடு வந்தா எங்களோட பாடசாலை ஒட்டு மொத்தமா எங்களோட சமூகம் எங்களோட பிரதேசம் பாடசாலை பாதிக்கப்படுது. நாளைக்கு இதுல நாங்கள் ஒண்ணு செய்யக்கிறோம், இழிவான நிலைமையை தான் பாக்குறோம். அதால இந்த பாடசாலைக்கு வந்து அவதூறம் நீக்க வேணும், உண்மையான இதை பிடிச்சு காட்டணும், எங்களுக்கு நல்ல தீர்வு தரணும். இல்லைன்னா ரோட்ல இருந்து நாங்கள் எல்லாம் மறுத்து தண்டு போறோம் இதுன்றதுக்கு நாங்க தயாரா நிற்கிறோம்.
அந்த நீங்கள் அப்படி போட்ட அந்த வலைத்தளத்துக்கு நீங்கள் என்ன கூற விரும்புறீங்க?
வலியத்தளத்துக்கு நாங்கள் சொல்றது இப்போ ஃபேஸ்புக் ஊடாக இது ஊடாக ஆரண்டு கண்டுபிடிச்சு அவைக்கு நல்ல இதை புளிய வந்து இப்போ இருக்கு, வலியம் இருக்குது, அவைக்கு தண்டிக்கிறதுக்கு போலீஸ் இருக்கு, ஜனாதிபதி இருக்குது, அது சம்பந்தப்பட்ட ஊடாக தீர்வு தீர்வை கடலாம் தானே. இல்லாத ஒரு பொடியை சொல்லி விளையாட்டு போட்டியில நல்ல மாதிரி நடந்தது. இந்த பாடசாலை நான் பார்த்த அளவுக்கு இப்போ நல்ல முன்னேற்றமாக வந்து கொண்டிருக்குது. இந்த பாடசாலை நல்ல ஒரு முன்னேற்றமும் பார்வைக்கும் ஒரு குளிர்ச்சியா இருக்கிறதுல இந்த ஒரு அவதூறை கொண்டு வந்து எங்களை பாதாளத்துக்கு விழுத்தின மாதிரி கிடக்கு. அதால இப்ப சிறார்களும் என்ன சொல்லுங்க, சிறார்கள் பாதிக்கப்படக்கூடாது, சிறார்களுக்கு அப்படி இப்படி சொல்ல சிறுவர் பிரிவு கூட இதை கண்மூடித்தனமா பார்த்துட்டு இருக்கிறோம். சும்மா ஒரு சாதாரண பிரச்சனைனா வீட்டை சுத்தி ரவுண்டப் பண்ணி எல்லாம் பிடிச்சி விசாரணை தீர்வு கிடைக்கும். ஏன்ங்கிற பள்ளிக்கூடத்து கிடைக்காது, கிடைக்க வேணும். ஒரு ஆசிரியர் தற்கொலை செய்யற அளவுக்கு போறேன்டே இது பெரிய ஒரு விஷயம். ஒரு உயிரை திருப்பி மீட்கலாம் நாங்கள். அதால நாங்கள் உங்களுக்கு கேட்கிறோம், உங்களுக்கு நல்ல தீர்வு தரணும்ன்றதான் எங்கிற முடிவு.
எங்களுடைய பாடசாலை விடுமுறைக்கு முற்பட்ட ஒரு சில நாட்கள்ல எங்களுடைய பாடசாலை அதிபர் ஆசிரியர்களை பற்றிய தகவல்கள் எங்கள்ட என்னன்னு சொன்னா வலைத்தள ஊடாக வரப்பட்டது. என்னன்னு சொன்னால் அவர்களை பற்றி தப்பான கருத்து, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது மாதிரி எங்களுக்கு இல்லை, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது மாதிரி எங்களுக்கு இல்லை. இன்றைக்கு நாங்கள் அதுக்காக வலயக்கல்வி பணிப்பன பணிமன மற்றும் ஆளுநர் அலுவலகம் என்று பல இடங்களுக்கு சென்றாங்க. சென்றும் அதுக்கான தீர்வு இன்று வரை எங்களுக்கு கிடைக்கல. பாடசாலை ஆசிரியர்கள் மன உளைச்சல் மத்தியில தான் பாடசாலைக்கு இன்று வர வேண்டிய சூழல் இருக்குது. அவர்கள் பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கிறன்றது ஏற்று ஏற்க இயலாத ஒரு நிலைமையில அவை இருக்கினோம். இப்ப மீண்டும் பாடசாலை தொடங்குறதுக்கு முற்பட்ட ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள மீண்டும் அப்படியான தகவல்களையே பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இதால அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்ன்றது எங்களுக்கு புரியல. ஏன்னு சொன்னா எங்கட பாடசா என்னண்டு
இல்லை, நான் இப்போ கேட்குறேன்னாக்கா, நான் கேட்குறேன் என்னன்னா, இப்போ இது வந்து இங்க இது செய்யறது வேணுமென்று செய்யணுமா, அது என்னன்ற சம்பந்தமா அது தெரியும்.
இது வேணுமென்று தான் செய்யணும். ஏன்னு சொன்னா இதுல எந்த நன்மையுமே இல்லை. ஏன்னா அதுல பாதிக்கப்பட போறது எங்கட பிள்ளைய, எங்கட சமூகம், எங்கட கிராமம் பாதிக்கப்படுறது, எங்கட கிராமம், எங்கட சமூகம், எங்கட பிள்ளையர். அப்படியான நிலையில இதுல இப்ப என்னன்னு சொன்னா இனி வார சந்ததி கூட இந்த பாடசாலை கல்வி கற்பிக்கிறதுக்கு ஒரு ஆசிரியர் வெளியிடத்துல இருந்து வர்றதுன்னு சொன்னா அவங்க ஒரு கேள்விக்குறியா இருக்க போகுது.
இன்னொரு ஆசிரியர் வந்தாலும் எங்களோட பாடசாலைக்கு வந்து அவமானம்.
எந்த ஆசிரியரும் வர்றதுக்கு கேட்பாங்க என்னண்டா, பிரைமரி முழங்கால் பிரைமரிக்கு என்னென்று நாங்கள் கல்வி கற்பிக்க போறது, அந்த ஒரு கேள்வி ஒன்று எழும்ப போகுது. ஏனெண்டா இன்றைக்கு இவங்களுக்கு, நாளைக்கு அவங்களுக்கு, நாளைக்கு எங்கட சந்ததிக்கும் இது நடக்க போகுது. இதை தயவு செய்து நிறுத்த வேணும்.
இதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எதுவும் செய்திருக்கிறீங்களா?
நாங்கள் எவ்வளவு செய்யக்கூடிய நடவடிக்கை அத்தனைக்கு நாங்கள் இறங்கிட்டோம். இனி எங்களால இதுக்கு தீர்வு ஆஹ் வெளி வெளியே இருந்தா எங்களுக்கு கிடைக்கும். நீதி கிடைக்கிறதுன்னு சொன்னா வெளியே இருந்தா எங்களுக்கு கிடைக்க வேணும். இது நாங்க இப்ப இன்றைக்கு கவனீர்ப்பு போராட்டம் செய்யறதுக்கான காரணம்னு சொன்னா இனியும் எங்களோட ஆசிரியரை பற்றிய தப்பான வதந்தியும் வரக்கூடாது. ஏன்னா அதுல பாதிக்கப்படுறது மாணவர்கள் மட்டுமில்ல, ஆசிரியர்கள், அதிபர், மாணவர், பேரண்ட்ஸ், இந்த கிராமமே அதுக்கு ஒரு பாதிப்புக்குள்ளாக வேண்டி வந்திருக்குது.
அதான் எங்களுக்குள்ள என்னென்றா எங்களோட பிள்ளைகள் கல்வி கற்கணும். அவங்க இந்த கல்வி கற்கிற சூழல்ன்றது நல்ல ஒரு அமைதியான சூழலா இருக்க வேணும். அமைதி இல்லாம சூழல்ல கல்வி கற்கவும் முடியாது, கற்பிக்கவும் முடியாது.
இந்த வார்த்தையை கேட்டு நல்ல
இங்க எத்தனை பிள்ளைகள் படிக்கணும் மொத்தமா?
முன்னூறுக்கு உட்பட்ட பிள்ளைய இருநூற்றி எண்பத்தேழு அப்படி இதுக்கெல்லாம் வருது.
எல்லாம் எத்தனை வகுப்பா, எத்தனையாம் ஆண்டு மட்டும்?
முதலாம் ஆண்டு அதுவும் என்னன்னு சொன்னா சின்ன பிள்ளைய, மெச்சூரிட்டி கூணா பிள்ளைய இல்லை, என்ன இதையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வயசு அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு ஆசிரியர் தான் நீங்க அம்மா அப்பா. நாங்க காலமை கொண்டாந்து ஏழரைக்கு விடுறோம் இல்லோ, ஏழரைக்கு விட்டு போனா பன்னெண்டரை மட்டும் ஒரு ஒன்றையோட முடியுது, அஞ்சாம் ஆண்டு ஒன்றைக்கு முடியும். அது மட்டும் அதிபர் ஆசிரியர் தான் இந்த பிள்ளைகளை பாதுகாக்கு. அப்ப அவங்கள பற்றி எப்படியான வதந்தி வரைக்க நாளைக்கு பல கதை வரப்போகுது. அவங்க தங்களை தியாகம் பண்ணி தான் படிப்பிக்கணும். அப்ப அந்த படிப்பிக்கிற டைம்ல கூடி இப்படியான வரைக்கும் அவங்க சுகமா படிப்பிக்க இயலாதன்றது எங்களுக்கு வடிவா புரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இனி ஏன் இந்த இப்படியான தகவல்கள் தயவு செய்து வராம இருக்க வேணும். அவங்க இனி வார காலமாவது அவங்கள பா பாடசாலையில கல்வி கற்பிக்க நல்ல ஒரு தீர்வை பெற்று தரணும் தான் எங்களோட வேண்டுகோள்.
இந்த யாழ்ப்பாணத்தில் போய் ஒரு பிரச்சனை நடந்தது. அவையில் வந்து ஆளுநர்கிட்ட மனு வந்து செய்யல, தனிப்பட்ட ரீதியான ஆட்கள்கிட்ட பிரச்சனைன்னு சொல்லி ஆக பேரையும் கொடுத்து கொடுத்தது. அப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா தனிப்பட்ட ரீதியாக இங்கே?
நாங்கள் இதை தனிப்பட்ட சொல்றதுக்கு எங்களால முடியல. என்னன்னு சொன்னா இதுல என்ன நோக்கம் இருக்கு, என்னத்துக்காக அவங்க செய்யறாங்கன்றது இன்று வரை எங்களுக்கு தெரியாது. ஏன்னா இதை எங்களால புரிஞ்சு கண்டுகொள்ளக்கூடிய ஒரு விடயமா தெரியல. இதுல என்ன இருக்குன்னு இந்த நிமிஷம் மட்டும் எங்களுக்கு தெரியாது. நாங்களுமா அதை தேடுதலா தான் இருக்குது, என்னத்துக்காக அவர்கள் செய்கிறாங்கன்னு சொல்லி தேடுறோம். ஆனா தேடுதல் எங்களுக்கு விட கிடைக்கல. அந்த விட கிடைக்காதன் பட்சத்துல இன்றைக்கு இப்படி ஒரு நிலைமையை நாங்க கொண்டு வந்தாங்க.